சுமதி, சுமதி,
என்னப்பா?
வாடகை பணம் வாங்கலான்னு வந்தம்மா.
உள்ள வாங்கப்பா.
பரவாயில்லம்மா.
ஒரு நிமிஷம் எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா. தங்கமான பொண்ணு, நல்லா இருக்கட்டும்.
இந்தாங்கப்பா.
சரிம்மா, வரேம்மா.
ம்.
என்ன?
வாடகை.
அதை எங்க வீட்டுக்காரர்கிட்ட வாங்கிக்கோங்க.
டேய் டேய் வாடா, ஏதாச்சும் விளையாடலாம். டேய் டேய், நான் தானே ஜெயிப்பேன். வாடா, ஏதாச்சும் விளையாடலாம். வா, பம்பரம் விளையாடலாம். பம்பரம் விளையாண்டு விளையாண்டு போர் அடிச்சு போச்சு.
டே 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 என்னடா பண்ற?
விளையாடிட்டு இருக்கேன் அங்கிள்.
விளையாடுறியா? விளையாடுறதுக்கு ஏன் வண்டி தான் கிடைச்சதா?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் தானே வந்திருக்கீங்க, அதனால தான்.
அதுக்கு
ரவிசங்கர் பாலை ஏறி விளையாடுவாங்கல்ல, அதுக்குள்ளே நான் வந்துட்டேன்ல.
நீ விளையாடு, ஆனா கீழே இறங்கு, வண்டி ஸ்டாண்டு வீணா போயிடும்ல.
தம்பி.
நீங்கள் லூசு மாதிரி வண்டியில் உட்காந்தா மட்டும் உடையல, நான் உட்காந்தா மட்டும் உடையமாக்கும். கெட்ட அங்கிள்.
அட பாவி.
சார்,
என்னங்கம்மா?
உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட வாடகை கேட்டால் உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க.
சரிம்மா, வீட்டுக்கு போய் ஒய்ஃபுக்கு வாடகை பணத்தை கொடுத்து அனுப்புறேன்.
ம்.
அட கடவுளே. சசி, ஏய் சசி, ஆபீஸ் பேக்க எங்க வச்ச?
ம்.
ம் ஆ ஆ இருக்கு இருக்கு.
ம்.
இவளுக்கு இதே வேலையா போச்சு.
ம்.
ஏய் சசி, வரும்போது ஹவுஸ் ஓனர் அம்மாவை பார்த்தேன். நீ இன்னும் வாடகை பணம் தரலையாமே?
ம்.
நான் கொடுத்த வாடகை பணம் எங்க?
ஆமா, இன்னைக்கு சம்பள பணம் வந்திருக்குமே, அத தாங்க.
சரிம்மா, நான் கொடுத்த வாடகை பணம் என்னாச்சு?
அதுவா, என்ன பார்த்தா தெரியல, புது புடவை புது வளையலு, இன்னுமா புரியல?
புரியுது புரியுது, என்ன ஆண்டி ஆக்கணும்னே வந்திருக்கிற.
சம்பள பணத்துல இருந்து வாடகை கொடுத்துக்கலாம், ஒன்னும் பயப்படாதீங்க. ஆ சரி சரி, பணத்தை எடுங்க.
சரி சரி, தலை வலிக்குது, ஒரு காப்பியாவது போட்டு கொடு.
நான் ரொம்ப பிஸி, வேணும்னா கடையில போய் சாப்பிடுங்க.
ஒரு பத்து ரூபா கொடுமா.
எதுக்கு பத்து ரூபா? ஏழு ரூபா போதாது?
சரியான கஞ்ச பிசிறிடி நீ.
ஆமா, எதுக்கு ஏழு ரூபா? ரெண்டு ரூபா தானே ப்ரூ பாக்கெட்டு, வீட்ல இருக்குதே, போய் காப்பி போட்டு குடிங்க.
பால் இருக்கா?
பால் சேர்த்தா கொழுப்பு அதிகமாயிடும், உடம்புக்கு நல்லது இல்ல. கருப்பட்டி காப்பி போட்டு குடிங்க.
ம்.
ஐயையோ, வாசலையே நிற்கிறாளே, இன்னைக்கு என்னத்தை கேட்க போகிற தெரியலையே. ஏண்டி என்னையா பார்க்குற?
ஃபுல்லா குடிச்சிட்டு வந்திருக்கீங்களே, அதான்.
ஏய் ஏய் ஏய்.
ம்.
எங்கேயாவது காத்தடிச்சா ஆலமரம் சாயத்தை பார்த்துருக்கேடி? நான் ஆலமரம்டி. I am study.
ம் ஐயோ,
அடியே சுமதி, குழம்ப கொண்டாடி. ஏய் ஏய்
என்னங்க, எனக்கு ஒரு இரநூறுபா வேணுங்க.
ஏய், எதுக்குடி இரநூறுவா?
பக்கத்து வீட்டு சசி இருக்கால, அவ எட்நூறு ரூபாய்க்கு சாரி வாங்கியிருக்காங்க. அவ அளவுக்கு இல்லாட்டாலும் ஒரு இரநூறுபாய்க்காவது சாரி வாங்கணும் இல்லைங்க. பெரிய இவளாட்டம் பீத்திக்கிறா.
ம், என்னடி திமிரா? என்னைக்காவது எவ்வளவு என்னங்க உங்களுக்கு ஒரு பேண்ட் செட் எடுத்துடணும், உங்களுக்கு ஒரு பைக்கு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களாடி? எனக்கு புடவை எடுக்கணும், எனக்கு நகை வாங்கணும், இதே பொழப்பா போச்சுடி உங்களுக்கெல்லாம். குழம்பு ஊத்துடி.
இரநூறுபா தரேன்னு சொல்லுங்க, அப்பதான் குழம்பு ஊற்றுவேன்.
ஏ, தர முடியாதுன்னா என்னடி பண்ணுவ?
என்னது தர முடியாதா? ஃபுல்லாக குடிச்சிட்டு வர்றீங்களே, அதுக்கு மட்டும் பணம் இருக்கா? ஒரு வாரம் கம்மியாக குடிங்க, தினமும் ஐம்பது ரூபா மிச்சம் பண்ணுங்க, அதில் எனக்கு தாங்க. நீங்கள் தரலன்னா எனக்கு ஒன்றும் அவமானம் கிடையாது, உங்களுக்கு தான் அவமானம்.
என்னடி சொல்கிற?
ஆமாம், அவ சொன்னா என் புருஷன் என் சந்தோஷத்துக்காக எது வேணா செய்வாருன்னு. நானும் என் புருஷன் என் சந்தோஷத்துக்காக எது வேணா செய்வாருன்னு சொல்லிட்டேன். ஆனா இப்ப
இப்படி வேற சொல்லிட்ட. சரி சரி தரேன், இப்போவாது கொஞ்சம் குழம்பு ஊற்றுவீங்களா? என்னடா தம்மு பிடிங்க அடிக்கிறேன், அது கூட தெரியாம என்னடா?
இவ்வளோ தப்பு இருக்கு இந்த ஃபைலில். எப்போ சரி பண்ணுறது, எப்படி சரி பண்ணுறது? இந்த நேரத்தில் இவ ஏன் வந்து இப்படி நிற்கிறா? ஐயையோ, என்னமோ பண்ணுறாளே.
என்னையா மனசுல என்னையா சொல்லையா கொஞ்சம் சொல்லையா, என்னையா மனசுல என்னையா சொல்லையா கொஞ்சம் சொல்லையா. கூடத்தான் தேடி காயுது, நினைச்ச பாவம் தான் நெஞ்சம் வேகுது. காத்துக்கும் இல்ல, காத்துல கலக்க துணை இல்ல. ஏ மச்சான், ஏ மச்சான், என்னையா மனசுல என்னையா சொல்லையா.
ம். ஆ. ம். ஆ. சசி.